தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகனோட ஆறுபடை வீடுகளில் ஒன்று தான் பழனி கோவில். இந்த கோவில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலை அடிவாரத்தில் இருக்குது. இந்த கோவிலுக்கு திருவாவினன்குடின்ற இன்னொரு பேரும் இருக்குது. திருவாவினன்குடின்னு அழைக்கப்படுற இந்த கோவில் தான் அறுபடை வீடுகளில் மூன்றாம் வீடு. சமீபத்தில் இந்துக்கள் அல்லாத யாரும் இந்த கோவிலுக்குள் நுழையக்கூடாதுன்னு உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை இந்த கோவிலுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதுக்கு காரணம், இந்த கோவிலில் இந்துக்கள் அல்லாத வேறு யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு ஏற்கனவே பல அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த அறிவிப்பு பலகைகள் எல்லாம் இந்த கோவில் நிர்வாகம் சார்பாக எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பலகைகள் எல்லாம் எடுக்கப்பட்டதை எதிர்த்து பழனியைச் சேர்ந்த செந்தில்குமார்ன்றவர் உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளையில் வழக்கு ஒன்று தொடுத்திருந்தார். பழனியில் இருக்கக்கூடிய இந்த தண்டாயுதபாணி முருகன் கோவிலுக்கு தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து போகிறாங்க. இந்த பழனி திருக்கோயில் இந்து அறநிலையத்துறைக்கு கீழே தான் இயங்கிட்டு வருது. அதனால் இந்த கோவில் இந்து அறநிலையத்துறையோட சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காரு. அறநிலையத்துறை ஆலய நுழைவு விதியின்படி 1947ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம் இந்துக்கள் அல்லாத எந்த ஒரு சமயத்தினரும் இந்து கோயில்களுக்குள் நுழைவதை தடை செய்கின்றது. பழனியை சேர்ந்த செந்தில்குமார் இந்த குறிப்பிட்ட சட்டத்தை அவர் தொடுத்த வழக்கில் மேற்கோள் காட்டியிருக்கார். இந்த சட்டத்தின்படி இந்துக்கள் அல்லாத எந்த ஒரு நபரோ அல்லது கடவுள் நம்பிக்கை இல்லாத எந்த ஒரு நபரோ கோவிலுக்குள் நுழைய வேண்டிய அவசியம் இல்லைன்னு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழல்ல மற்ற மதத்தினர் கோவிலுக்குள் நுழைய தடையாக இருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு பலகைகள் தற்போதைய செயல் அலுவலரால் நீக்கப்பட்டுள்ளதுன்னு குறிப்பிட்டிருக்காரு. இவரோட இந்த நடவடிக்கை இந்து மதம் சார்ந்த மக்களோட நம்பிக்கைகளை புண்படுத்துகிற வகையில் இருக்கு. இது தேவையற்ற பல சர்ச்சைகளை உருவாக்குற வகையிலையும் இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த கோவிலுக்குள் இந்துக்கள் அல்லாத சிலரும் நுழைய முயற்சி செஞ்சிருக்காங்க. இதன் பிறகு இந்த பதாகைகள் நீக்கப்பட்டுள்ளது. இதனால பழனி தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட பழனி முருகன் கோவில் மற்றும் உப கோயில்களுக்குள் இந்து அல்லாதவர்கள் நுழைய தடை விதிக்க வேண்டும், இந்து அல்லாதவர்கள் நுழைய தடைன்ற பதாகைகளை மீண்டும் வைக்கணும்னு சொல்லி அவர் கேட்டுட்டு இருந்திருக்காரு. இவரோட கோரிக்கைகளை கேட்ட நீதிமன்றம் இந்து அறநிலையத்துறை சார்பில் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும்னு உத்தரவிட்டிருக்கு. அதன் பிறகு இந்து அறநிலையத்துறையும் பதில் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிமன்றம் பின்வருமாறு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்துக்கள் அல்லாதவர்களை கோயிலின் கொடிமரம் தாண்டி உள்ளே அனுமதிக்க கூடாது. இந்து அல்லாதவர்கள் மற்றும் இந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கோவிலுக்குள் நுழைய தடைன்ற பதாகைகளை அங்கங்கே கோவிலில் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாற்று மதத்தவர்கள் இந்து மத கடவுள்களை தரிசனம் செய்ய விரும்பினால் கோவில்களுக்குள் இதற்காக வைக்கப்பட்டுள்ள சிறப்பு பதிவேட்டில் இந்து மத சுவாமியின் மீது நம்பிக்கை கொண்டு தரிசனம் செய்ய விரும்புகிறேன் என உத்தரவாத உறுதிமொழி எழுதி கொடுத்த பின்புதான் கோவிலுக்குள் அனுமதிக்கலாம்னு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்து அறநிலையத்துறை ஆணையர் கோயிலின் ஆகம விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும்னும் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.